ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி Sunday special எங்கள் வீட்டில் என்ன செஞ்சோன்னு தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். வீக்கெண்டுனால எல்லோருமே நான்வெஜ் தான் விரும்புவாங்க. அதில் இந்த மாதிரி வந்து ஒரு வறுவல் பண்ணி கொடுத்தாலே ரெஸ்டாரண்ட் சைடே போகவே மாட்டாங்க. வீட்டிலையே வந்து டேஸ்ட்டாக வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி தான் ஒரு சிக்கன் வறுவல் ரெசிபி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். இது வந்து நமக்கு சப்பாத்தி, பரோட்டா, நானோட சூப்பராக இருக்கும் காம்பினேஷன். ஒயிட் ரைஸு ஒரு ரசம் இருந்தால் போதும், ரொம்ப அவ்வளோ சூப்பரான ஒரு recipe. Welcome back to Nalini Sundar's Kitchen. இன்றைக்கி ஹெல்தி அண்ட் டேஸ்டி ரெசிபீஸில் பெப்பர் சிக்கன் தான் பார்க்கலாம் வாங்க. இந்த பெப்பர் சிக்கன் செய்கிறதுக்கு ஒரு கிலோவுக்கு கொஞ்சம் குறைவாக சிக்கன் வாங்கியாச்சு. நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், ரெண்டு டீஸ்பூன் வீட்டில் அரைச்ச மல்லித்தூள், அதுக்கப்புறம் இந்த சிக்கனுக்கு அளவாக உப்பு, கல்லுப்பு சேர்த்திக்கலாம். அப்புறம் ஃப்ரெஷ்ஷான தயிர் ஒரு அரை கப்பு ஃப்ரெஷ்ஷான புளிப்பில்லாத தயிர் சேர்த்தி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மேரினேட் பண்ணி வச்சா சிக்கன் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். அப்போ வந்து நம்ம வந்து வறுவல் செய்யும்போது ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இப்போது கலந்து வச்சாச்சு, ஒரு லிட்டு போட்டு விட்டுடலாம். இது வந்து ஒரு இருபது நிமிஷத்துக்கு மேலே ஊறட்டும். இப்போது ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் சீரகம், அதுக்கப்புறம் வந்து ஒரு மீ ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டரை டேபிள் ஸ்பூன் வர கொத்தமல்லி, தேவையான அளவுக்கு பட்டை, ஒரு நாலஞ்சு கிராம்பு சேர்த்திக்கோங்க. ஒரு ஸ்டார் அனீஸ் போட்டுக்கலாம். கல்பாசி ஒரு பீஸ் போட்டுக்கலாம். இது வாசனைக்காக ஒரு மூணு ஏலக்காய், பச்சை ஏலக்காய், அதுக்கப்புறம் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு வரமிளகாய். இந்த மிளகாய் ஒரு மீடியம் காரம் இருக்குது, அதனால் நான் வந்து ஒரு ஏழு மிளகாய் வந்து சேர்த்திருக்கிறேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்திக்கோங்க. நல்லா வந்து ட்ரையாக வந்து ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா வாசனை வர வரைக்கும் சிம்மிலேயே வச்சு பொறுமையாக வறுத்துக்கணும். கருகாமல் வறுத்தாச்சு. நல்லா வாசனை வருது. அது கூட ஒரு பிரியாணி இலை போட்டிருக்கிறேன். ஆறுனதுக்கப்புறம் மிக்சர் ஜாரில் சேர்த்து பொடிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், சூப்பரான மசாலா ரெடி ஆயாச்சு. ரொம்ப கம கமன வாசனையோட அருமையான வீட்லேயே நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ண மசாலா ரெடி. இந்த மசாலா போட்டு சிக்கன் கறி செய்யும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போது ஒரு அடி கனமான ஒரு கடாய் வச்சுட்டு அதில் ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டரை டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானோடனே ஒரு டீஸ்பூன் சோம்பு, கல்பாசி ஒரு பீஸு, ஒரு ஸ்டார் அனீஸ் சேர்த்திக்கலாம். இது பொரிஞ்ச உடனே ஒரு காஞ்ச மிளகாய், ஒரு பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் தான் இதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் ஒரு நூறு கிராமுக்கு மேலே சின்ன வெங்காயம் போட்டிருக்கிறேன். ஒரு பெரிய வெங்காய பொடியை நறுக்கி சேர்த்துட்டு ரெண்டு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த ரெண்டு வெங்காயம் கம்பைண்டாக போல். சின்ன வெங்காயம் இல்லைன்னா நீங்கள் பெரிய வெங்காயமே போட்டுக்கலாம், அதுவும் நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா வந்து நிறம் மாறி வரணும், வதங்கி வரணும். இப்போது ஒரு மூணு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து சேர்த்திக்கலாம்.
சேர்த்துட்டு அதையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ ரெண்டு தக்காளி மிக்சர் ஜாரில் சேர்த்து அடித்து எடுத்து வச்சுக்கிறேன். அந்த தக்காளி வந்து சேர்த்திட்டு அதையும் நல்லா வந்து கலந்து விட்டுடலாம். அந்த தக்காளியினுடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிடணும். இதுதான் நம்மளுக்கு வந்து அந்த கிரேவிக்கு வந்து நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால் கொஞ்சம் கிரேவி பத்தில் இருக்கணும் அப்படிங்கிறக்காக தக்காளி நான் வந்து அரைச்சி ஊற்றிக்கிறேன். கட் பண்ணி வேணாலும் சேர்த்திக்கலாம் நம்ம, அது நம்ம நம்மளுடைய சௌகரியம்தான். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம மேரினேட் பண்ணி வச்சக்கூடிய சிக்கனை வந்து இதில் சேர்த்திக்கலாம். சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த இஞ்சி பூண்டு தக்காளி இதெல்லாம் சேர்த்தணும் இல்லைங்களா, எல்லாமே இதோட மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ வந்து சிக்கன் தண்ணி விடணும். ஆல்ரெடி வந்து தயிர் சேர்த்து மேரினேட் பண்ணி வச்சுக்கிறோம். இப்போ வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நம்ம கலந்து விட்டு ஒரு நிமிஷம் இருந்ததுன்னா தண்ணி விடும் சிக்கன்லேருந்து. பார்த்திங்களா, இந்த தண்ணி விட்டு தண்ணி வந்து வற்றணும். அதனால் ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா தண்ணி விட்டு வந்துருச்சு. இப்போ கலந்து போது அந்த தண்ணியெல்லாம் வற்ற ஆரம்பிக்குது. இப்போ வந்து நம்ம மசால் நம்ம வறுத்து அரைச்சி வச்சு இல்லைங்களா, அந்த மசாலாவை ஒரு ரெண்டு ஸ்பூன் மூணு சேர்த்து கலந்து விட்டு பார்த்துட்டு பத்தலைன்னா திரும்ப ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாம். நம்ம அரைச்சதை அப்படியே சேர்த்து அதில் பார்த்திங்களா பத்தலை, அதனால் நான் இனி ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டேன். சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு கலந்து விட்டுட்டு அந்த தக்காளி அரைச்சி இல்லைங்களா, அந்த மிக்சர் ஜார்லேயே நான் வந்து ஒரு ஒன்றரை டம்ளர் தண்ணி, சின்ன டம்ளரில் ஒன்றரை டம்ளர் தண்ணி சேர்த்து இதில் விட்டாச்சு. நல்லா கலந்து விட்டுட்டு தண்ணி வந்து நல்லா வற்றணும். அந்த சிக்கன் வேகிறக்கு அளவாக நம்ம வந்து தண்ணி இப்போ வந்து நம்ம கொஞ்சம் போல் உப்பு சேர்த்திக்கலாம். ஆல்ரெடி வந்து நம்ம சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கிறோம். இப்போ மசாலுக்கு பத்தாது, அதனால் இன்னும் கொஞ்சம் கல் உப்பு சேர்த்தி ஒரு கொத்து ஃப்ரெஷ்ஷாக கருவேப்பிலையும் சேர்த்தி நல்லா வந்து ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு நம்ம லிட்டு போட்டு விட்டுடலாம். நல்லா ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். பத்து நிமிஷம் கழித்து பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வாசனையோட சிக்கன் வந்து ரெடி ஆயாச்சு. நல்லா வந்து சாஃப்டாக குக் ஆயாச்சு. பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, நம்ம ஊற்றின தண்ணி எல்லாமே நல்லா வற்றி வந்தாச்சு. எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்களா. இந்த மாதிரி வந்தால் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நம்ம வந்து இன்றைக்கி தண்ணி மாதிரி செய்யலை, திக்காவும் செய்யலை, கொஞ்சம் ஒரு வறுவல் பதமாக செய்ய போகிறோம். இப்போது ஃபைனலாக ரெண்டு ஸ்பூன் வந்து மிளகுத்தூள் பெப்பர் சேர்த்திக்கலாம்.
பெப்பர் சிக்கன்னால் தாராளமாக சேர்த்தணும். பெப்பர் வந்து கொஞ்சம் பெப்பர் காரம் தான் டாமினேஷன் இருக்கணும். அதனால் நம்ம வந்து இந்த ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் சேர்த்தி நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ வந்து நான் சிம் பண்ணி வச்சுட்டேன். பாருங்கள், நல்லா கலர்ஃபுல்லாக நல்லா கம கம வாசனையோட பெப்பர் சிக்கன் வந்து ரெடி ஆயாச்சு. இது வந்து நம்மளுக்கு சப்பாத்தி, ரோட்டி, பரோட்டா, நான் எல்லாத்துக்கூடமே சூப்பர் காம்போவாக இருக்குது. ஒயிட் ரைஸ் கூட சொல்லிக்கவே வேண்டாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ மல்லித்தழை போட்டு இறக்கிடலாம். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம சேனல் நளினி சுந்தர்ஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியில் பார்க்கலாம். Until then, bye from Nalini. Thank you.